இந்த பொங்கலுக்கு காட்டன் சாரியிலேயே பொங்கப்பான டிசைன் போட்டு நம்ம ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். இந்த பிரைஸுக்கு உலகத்துல யாராலையுமே தர முடியாது. நம்ம ஆயிரம் சாரினாலும் நம்ம கிட்ட யூனிஃபார்மா வாங்கிக்கலாம். விதவிதமா கலர் கலரா பியூர் கல்யாணி காட்டன் நம்ம மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கோம். எவ்வளோ சாரி நம்ம வச்சிருக்கோம் அப்படின்றத நீங்களே பாருங்க. ஃபுல்லாவே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
அண்ணா நல்லா இருக்குண்ணா.
ஓகேண்ணா. நம்ம கடை பேர் சொல்லுங்கண்ணா.
அண்ணா நம்மளுடைய ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா சிவன் டெக்ஸ்டைல்னா சேலம் மாவட்டம் இளம்பிள்ளையில நம்மளுடைய ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்குங்கண்ணா.
ஓகே. ஓகேண்ணா. நம்ம கடையில் என்ன சேல் பண்ணிட்டு இருக்கீங்க?
அண்ணா நம்மளுடைய ஷாப்பில் பார்த்துக்கிட்டிங்கன்னா காட்டன் சாரி தானே ஃபுல் அண்ட் ஃபுல் மேனுஃபேக்சரிங்கு.
ஓகேண்ணா.
நம்மளே சொந்தமாக உற்பத்தி பண்ணி ஒரு சாரி கூட நாங்கள் வந்து கொரியர் பண்ணி வச்சிருவோம்னா நீங்கள் வாங்கிக்கலாம்.
சிங்கிள் சாரியாக இருந்தாலும் வேர்ல்டு ஃபுல்லாக கொரியர் பண்ணுவீங்க.
ஆமாண்ணா, உலகத்தில் நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரிங்கண்ணா ஒரு சாரி கூட வாங்கிக்கலாம்.
ம்.
நூறு சாரி எத்தனை சாரி கேட்டாலுமே நீங்கள் வாங்கிக்கலாங்கண்ணா. நம்மக்கிட்ட
ஓகேண்ணா. நம்ம முழுக்க முழுக்க ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுமே பண்ணுறோம்.
ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கேண்ணா.
அதே மாதிரி பியூர் காட்டன் தான்.
ஆமாண்ணா, நல்ல சைனிங்காக சாஃப்டாக இருக்குன்னா நான் காட்டுறேன் கலெக்ஷன்ஸ் ஒன் பை ஒன்னா பாருங்க.
ஓகே. ஓகே. ஓகே.
அவ்வளோ சூப்பராக இருக்கும் நம்மளுடைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஃபர்ஸ்ட் குவாலிட்டிண்ணா.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. நம்மக்கிட்ட என்னென்ன காட்டன் சாரீ இருக்குது, என்னென்ன ப்ரைஸில் இருக்குன்னு ஓனாக பார்த்துடலாங்களா?
பார்த்துடலாங்கண்ணா.
ஓகேண்ணா. அண்ணா காட்டன் சாரியில் இப்போ என்னென்ன பார்க்க போகிறோம்?
அண்ணா காட்டன் சாரியில் இப்போ வந்துட்டு நம்ம கல்யாணி காட்டன் ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துடலாங்கண்ணா.
ஓகேண்ணா.
அதில் ஒன் பை ஒன்னா உங்களுக்கு கலர்ஸ் காட்டுறேன் பாருங்க.
ஓகே.
நல்ல ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியில்.
சாரியே சூப்பராக இருக்குண்ணா.
ஆமாங்கண்ணா, நல்லா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தானே நம்மக்கிட்ட ஃபுல்லாகவே.
ஓகே.
ஒரு சாரீ கூட நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஓகே.
இவங்க காமிக்கிறாங்க ஃபுல்லாக ஹோல்சேலாக இல்லை எப்படி ரேட்டு தருவாங்க அப்படின்லாம் நீங்கள் யோசிக்க வேணாங்கண்ணா.
ஓகே.
ஒரு சாரீ கூட நீங்கள் வாங்கிக்கலாம்.
ம்.
இதுதான் வந்து சாரியோட முந்திங்கண்ணா.
ஓகேண்ணா.
இதுலேயே வந்து உங்களுக்கு பிளவுஸ் வந்துருங்கண்ணா. ஆறரை மீட்ரு சாரீ வந்து டோட்டலாக ஆறரை மீட்ரு வந்துருங்கண்ணா.
ஓகே.
இதுலேயே பிளவுஸ் வந்துருங்க. இது பார்த்தீங்கன்னா ரன்னிங் கலர்னா இதுலேயே கான்ட்ராஸ்ட்டும் இருக்கு.
ம். ஓகே.
இப்போ பாருங்க, இது உடல் ஃபுல்லாகவே புட்டாஸ் போட்டிருப்போம்.
இந்த மாதிரி புட்டா டிசைன் வந்துடும்.
ஆமாண்ணா, இது உடல் ஃபுல்லாகவே உங்களுக்கு புட்டாஸ் டிசைன் வந்துருங்கண்ணா.
ஓகே. அண்ணா இது என்ன ப்ரைஸ்க்குண்ணா கொடுக்குறீங்க?
பார்க்கறது. ஆனால் இது ஏழ்நூற்றி ஐம்பது ரூபாண்ணா.
எழுநூற்றம்பது.
ஆமாங்கண்ணா, மார்க்கெட்.
இதெல்லாம் வெளியில் வாங்கினா என்ன ப்ரைஸ்ண்ணா வரும்?
ஆனால் இது வெளியிலாம் தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே வித்துட்டு இருப்பாங்கண்ணா.
ஓகே.
நம்ம வந்து வெறும் எழுநூற்றம்பது ரூபாய்க்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டினா நான் சொல்றது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
ம். ஓகே.
மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கங்கே பழைய ஸ்டாக்கோ அந்த மாதிரி போட்டு வித்துட்டு இருப்பாங்க.
ஓகே.
ஆனால் நாம் வந்து நம்மளே தயார் பண்ணி ஃப்ரெஷ் பீஸுங்க.
ஓகே.
ஓகேங்களா, ஃப்ரெஷ் பீஸு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஏழ்நூற்றம்பது ரூபாங்க. இதில் கலர் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. வாட்ஸ்அப் பண்ணாங்கன்னா உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவாங்கண்ணா. இதில் பாருங்க, கலர் ஃபுல்லாகவே ஏகப்பட்ட கலர் இருக்குது இருக்குதுங்கண்ணா நம்மக்கிட்ட.
ஓகேண்ணா.
இதுலேயே மெரூனு, இதுலேயே சில்வர் ஜெரி வேணுனாலும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்கண்ணா.
ம். ஓ, சில்வர் இருக்குது, கோல்டு இருக்குது, காப்பரும் இருக்குது.
ஆமாங்கண்ணா, இதில் கான்ட்ராஸ்ட்டும் வருங்க உங்களுக்கு.
ஓகே.
நான் கான்ட்ராஸ்ட் கலருக்கு ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க.
ம்.
ரொம்பவும் சூப்பராக இருக்குண்ணா. ப்ரீமியம் குவாலிட்டியில் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது வெளியில்.
ம்.
இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே வாங்க முடியாது. ரொம்பவும் சூப்பராக இருக்குன்னா இதுலேயே ப்ளவுஸு வந்துடும்.
சூப்பராக இருக்குண்ணா.
நீங்கள் ப்ளவுஸ் வந்து தனியாக வாங்கணுங்கிறதெல்லாம் இல்லைங்க.
ம். ஓகேண்ணா.
ப்ளவுஸ் வந்து இந்த சாரிலேயே ஃபுல்லாக வந்துடும் உங்களுக்கு.
ம்.
உடல் ஃபுல்லாகவே இந்த மாதிரி புட்டாஸ், அழகழகான மயில் புட்டாஸ் கொடுத்துருப்போம்.
ஓகே.
ரொம்பவும் சூப்பராக இருக்குங்கண்ணா. இதில் கலர்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது.
வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஃபுல்லாகவே உங்களுக்கு கலர் எல்லாமே நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். ஒரு சாரீ கூட வாங்கிக்கலாம்.
எத்தனை கலரு எத்தனை டிசைன் இருக்குது எல்லாத்தையும் வாட்ஸ்அப் பண்ணிடுவீங்க.
ஆமாண்ணா, எல்லாமே அனுப்பிடுவோம் வாட்ஸ்அப்பில். நீங்கள் உங்களுக்கு எத்தனை சாரி, ஒரு சாரி பிடிச்சா கூட நீங்கள் கொரியர் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஓகே
எல்லாமே சூப்பராக இருக்கும். ஃபர்ஸ்ட் குவாலிட்டிங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. அண்ணா இப்போ என்னென்ன சாரி பார்த்துட்ருக்கோம்?
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வர பொங்கலுக்கு எல்லாமே வந்து மக்கள் வந்து அதிகமாக பானை டிசைன் போட்டு சாரியில் விரும்புவாங்கண்ணா. அது ஆமாங்கண்ணா, அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து புல்லாங்குழல் வச்சு மயில் தோகைலாம் போட்டு நம்ம பானை டிசைன் ரெடி பண்ணி இருக்கிறோன்னா காட்டன் புடவையிலேயேண்ணா.
சூப்பராக இருக்குண்ணா. ஓகே ஓகே.
இது சுருங்காது, சாயம் போகாது, எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே வராதுண்ணா.
ம்.
இதில் இது வந்து பல்லு இந்த மாதிரி ரிச் பல்லாக கொடுத்துருப்போம்.
ஓகே. முந்தி.
ஆமாண்ணா, முந்தி வந்து ரிச் பல்லாக கொடுத்துருப்போம்.
ஓகே.
இதுலேயே வந்து அவங்களுக்கு ப்ளவுஸுமே வந்துடும். ஆ இதுலேயே ப்ளவுஸும் வந்துடும்.
ப்ளவுஸும் வந்துடுது.
சாரீ வந்து ஆறரை மீட்டர்னா.
ஓகே.
இதுலேயுமே கலர்ஸ் நிறையா இருக்குது. இது பாருங்க, உடல் ஃபுல்லாக பாருங்க, பானை டிசைனு.
ஓகேண்ணா. அருமையாக இருக்குதுண்ணா.
ஆமாம், அழகா டிசைன் பண்ணியிருப்போம். இது நீங்கள் அடித்து துவைச்சி சேரை தான் கிளியுமே ஒளிஞ்சினா கலரு பிரிண்ட் போகிறது எந்த ஒரு ஃபால்ட்டுமே வராதுங்கன்னா ரொம்பவும் சைனிங்காக சாஃப்டாக இருக்கும்.
கலர் போகாது.
அவங்க கட்டி இருக்கிறதே உடம்புல தெரியாது, அந்த அளவுக்கு ரொம்பவும் சூப்பராக இருக்குங்கண்ணா.
ஓகே. ஓகே.
இதுலேயே வந்து கலர் எக்கச்சக்கமாக இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து வேறு டிசைன் போட்டு வேணாலும் அவங்க வந்து வாங்கிக்கலாம் நம்மக்கிட்ட.
ஓகே.
அந்த மாதிரி டிசைன்ஸில் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குதுன்னா பூ போட்ட மாதிரி, மயில் தோகை, கலம்கரி டிசைன்ஸு எல்லாமே இருக்குண்ணா நம்மக்கிட்ட.
ம். ஓகே.
இதுலேயே பானை போட்டு டிசைன் வேணாலும் நம்மக்கிட்ட இருக்குது.
ம். ஆனால் இப்போ இந்த சாரீ இருக்குன்னு வைங்க, இந்த கலரு சேம் இதே கலரில் இதே டிசைனில் ஒரு பத்து சாரி இருபது சாரி
ஃபுல்லாகவே வந்து ஆமாங்கண்ணா. ஆனால் பத்து சாரி, நூறு சாரி, ஆயிரம் சாரி கேட்டாலும் நம்மளால் கொடுக்க முடியும்னா ஆயிரம் சாரி வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஆயிரம் சாரி வேணாலும் வாங்கிக்கலாங்களா?
நம்ம சொந்தமாக இதெல்லாம் தயார் பண்ணுறோம்ண்ணா, வெளியில் எங்கேயுமே வாங்கி விற்கிறது கிடையாதுண்ணா. நம்ம சொந்தமாக தயாரிப்புங்க.
ஓகே.
பாருங்க, டிசைன்லாம் ஒவ்வொன்றும் சூப்பராக பட்டாசாக இருக்கும்.
ஓகே.
ப்ரீமியம் குவாலிட்டினா ஃபஸ்ட்டு குவாலிட்டி. ஓகேங்களா?
ஓகேண்ணா.
இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குண்ணா. வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ம்.
வீடியோ பார்க்குறீங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க.
ஓகே.
ஓகேங்களா? இங்கே பாருங்க, ரொம்ப சூப்பராக எல்லா சாரியுமே பாருங்க, டிசைன் ஒவ்வொன்றுமே பக்காவாக இருக்குண்ணா.
ம்.
நம்மளே தயார் பண்ணுறோண்ணா, கலரிங் எல்லாமே நம்மளே கொடுக்குறோம்.
அருமையாக இருக்குண்ணா.
ஒரு சாரி கூட வாங்கிக்கலாம்ண்ணா. பாருங்க, சூப்பராக இருக்கும் எல்லா டிசைனுமே.
என்ன ப்ரைஸ்க்குண்ணா கொடுக்குறீங்க?
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைனுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோண்ணா.
Triple nine.
ஆமாங்கண்ணா, நீங்கள் மார்க்கெட்டில் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி சாரி எங்கேயுமே இந்த ப்ரைஸுக்கு நீங்கள் வாங்கவே முடியாதுன்னா நம்ம வந்து ட்ரிபிள் நைனுக்கு கொடுத்துட்ருக்கோண்ணா.
ஓகே.
ஆயிரம் ரூபாய்க்கு இந்த சாரி கொடுத்துட்ருக்காங்கண்ணா.
ஓகே.
பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்லேயோ நம்ம கான்டாக்ட் பண்ணாங்க அப்படின்னா நம்ம பெஸ்ட்டு ப்ரைஸில் வாங்கிக்கலாங்கண்ணா.
ம்.
ஹோல்சேலில் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க அவங்களுமே நம்மளை கான்டாக்ட் பண்ணால் அவங்களுக்கு இன்னமும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி தானா, ஃபஸ்ட்டு குவாலிட்டி பிரிண்டட் சாரீங்கண்ணா.
ம்.
இது நல்லா சூப்பராக இருக்கும். டிசைன்ஸ் நிறைய இருக்குதுண்ணா. இப்போ நான் சும்மா காமிக்கிறேன் டிசைன்ஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். நம்ம மேனுஃபேக்சரிங்ன்றது நம்மகிட்ட இருக்கிற ஸ்டாக்கை வச்சு உங்களுக்கு தெரியும். வாங்கி விற்கிறீங்க யாருமே இந்த அளவுக்கு வாங்கி பண்ண மாட்டாங்க.
கண்டிப்பாண்ணா.
ஃபுல் அண்ட் ஃபுல் நாம் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால தான் இவ்வளோ சாரீ நம்மக்கிட்ட ஃப்ரெஷ் பீஸ் எல்லாமே ஃப்ரெஷ் பீஸு ஃபுல்லாகவே நம்ம ஸ்டாக் அடுக்கி வச்சுக்கிறோம்.
ம்.
ப்ரீமியம் குவாலிட்டிங்கன்னா இன்னும் கலர்ஸு டிசைன்ஸு எக்கச்சக்கமாக இருக்குது.
ஓகே. ஓகே.
நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நிறைய நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டிண்ணா.
எத்தனை சாரீ வேணாலும் சரிண்ணா, உங்களுக்கு யூனிஃபார்மாக வேணாலும் சரி, ஒரு சாரீ வேணாலும் சரி, இல்லை வியாபாரத்துக்கு வேணுனாலும் சரிங்க, உங்களுக்கு எவ்வளோ சாரீ வேணும் நீங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கலாம். நம்மக்கிட்ட டிசைன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்கும்.
நம்ம நம்ம கடைக்கே வர முடியலனாலும் ஆயிரம் சாரியாக இருந்தாலும் கொரியர் மூலியமாக அனுப்பிச்சி விட்ருவீங்க.
ஆமாங்கண்ணா, எவ்வளோ சாரினாலும் கொரியர் மூலியமாக அனுப்பி வச்சிருவோம். நீங்கள் நம்பி தாராளமாக வாங்கலாம்.
அதே மாதிரி இப்போ பல்காக எடுக்கிறவங்களுக்கு ஏதாவது டிஸ்கவுண்ட் இருக்கும்?
ஆமாண்ணா, பல்காக இருக்கிறவங்க பெஸ்ட்டு ப்ரைஸ் பண்ணி தருவோண்ணா. அவங்க வியாபாரத்துக்குன்னு எடுக்கிறாங்கன்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து பெஸ்ட்டு ப்ரைஸில் நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோண்ணா. மறக்காமல் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க.
ஓகேங்கண்ணா. அண்ணா, இப்போ என்னென்ன சாரி பார்த்துட்ருக்கோம்?
ஆனால் இப்போ வந்து செக்குடு சாரீஸ் பார்க்க போகிறோண்ணா.
ஓகேண்ணா.
உங்களுக்கு வந்து உடல் ஃபுல்லாகவே வந்து ஜரி கட்டம் வந்துருண்ணா. இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவும் சாஃப்டாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்குண்ணா.
ஓகே. ஓகே.
இதுலேயுமே வந்துட்டு நம்மகிட்ட எக்கச்சக்கமாக கலர்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்கண்ணா.
ஓகே.
ரொம்பவும் ப்ரீமியம் குவாலிட்டி தான் எல்லாமே.
ம்.
இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் வருங்கண்ணா, தொள்ளாயிரம் ரூபாய் வருங்கண்ணா.
தொள்ளாயிரரூவா. ஓகே.
முந்தியும் இந்த மாதிரி ரிச்சாக கொடுத்துருப்போம்.
ம்.
இதுலேயே ப்ளவுஸ் வந்துருண்ணா. நம்மக்கிட்ட இருக்கிற சாரீஸ் எல்லாமே ப்ளவுஸ் வந்துடும்.
ஓகே.
ப்ளவுஸ் இல்லாமல் சாரியே நம்மக்கிட்ட கிடையாதுங்கண்ணா.
ம்.
டபுள் சைடுமே பார்டர் இந்த மாதிரி மயில் டிசைனில் வந்துருங்கண்ணா. உங்களுக்கு டபுள் சைடுமே வந்துடும்.
ஓகேண்ணா. ம்.
உடல் ஃபுல்லாகவே இந்த மாதிரி கட்டம் தாங்கண்ணா. உடல் ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஜரி கட்டம் வந்துருங்கண்ணா.
ஓகே.
ரொம்பவும் சூப்பராக ட்ரெண்டிங்காக இருக்குங்கண்ணா. நம்ம தான் வந்து பியூர் மேனுஃபேக்சரிங்ண்ணா. நம்ம தான் வந்து சொந்தமாக தயார் பண்ணுறாங்கண்ணா. அதில் எந்த டவுட்டுமே உங்களுக்கு வேணாம்.
ஓகே.
இதுலேயுமே கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது.
ம்.
இது பார்த்தீங்கன்னா டவர் டிசைன் வரும்ண்ணா. பார்டர் வந்து த்ரெட்லேயே கொடுத்துருப்போம். இது ஜரி வேணாம் எனக்கு அப்படின்றவங்களுக்கு பார்டர் வந்து த்ரெட்லேயே நம்ம கொடுத்துருப்போம்.
ஓகே. ம்.
ரொம்பவும் சூப்பராக ஒரு காம்பினேஷனில் கொடுத்துருக்கோம் பாருங்க.
அதாவது சாரியோட கலர் ஒன்று தான், அதோட பாட் ம்.
ஆமாங்கண்ணா. இல்லை இல்லை, இதில் பார்த்தீங்கன்னா பார்டர் மட்டும் உங்களுக்கு ஜரி வராதுண்ணா. அதில் வந்து ஜரி வரும்.
ஓ, ஜரி வரும்.
ஆமாம், இங்கே பாருங்க, முந்தியில் பாருங்க எவ்வளோ அப்படியே டெம்பிள் டிசைனில் ரொம்பவும் சூப்பராக இருக்குங்கண்ணா.
ஓகே. சூப்பராக இருக்குது.
ஒரு காப்பர் ஜரியில் நம்ம கொடுத்துருக்கோம்.
ஓகே.
எல்லாத்துலேயும் எல்லா சேரீலுமே ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே.
உடல் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி கட்டம் தாண்ணா. உடல் ஃபுல்லாகவே ஜரி கட்டம் வந்துடும்.
ம்.
சிங்கிள் சாரீ கூட வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப் பண்ணுங்க. பாருங்க, இதில் கலர் காமிக்கிறேன் பாருங்க.
ம்.
ஒன் பை ஒன்னா நிறையா கலர் இருக்குது. சாம்பிளுக்காக காமிக்கிறேன்.
ஓகேண்ணா.
ஃபுல்லாகவே வந்து நம்மக்கிட்ட எவ்வளோ சாரீ வேணாலும் கடைக்கு வேணும் அப்படின்றவங்களாம் தாராளமாக நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்க.
ஓகே.
எவ்வளோ சாரீ வேணாலும் வாங்கிக்கலாம். இந்த சாரியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பல்லு இந்த மாதிரி கொடுத்துருப்போம். அங்கே பாருங்க, பார்டர் வந்து அழகா ரெட்டப்பட்ட பார்டரில் ருத்ராஜம் பார்டர் வந்திருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. நம்ம கிட்ட மட்டும்தாங்கண்ணா கிடைக்கும். பாருங்க.
தொள்ளாயிரரூவா தான்.
ஆமாங்கண்ணா, வெறும் தொள்ளாயிரம் ரூபா மட்டும்தான். பல்லு பாருங்க எவ்வளோ சூப்பராக ப்ரீமியம் குவாலிட்டியில் தக தகன்னு சாரீ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
அருமையாக இருக்குண்ணா.
ஆமாம், டபுள் சைடு பார்டர் அதை விட சூப்பராக இருக்கும்.
ம்.
வெளியெல்லாம் கட்டு போனீங்கன்னா ரொம்ப ரிச்சாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. ஒரு பட்டு புடவை ரேஞ்சுக்கே நம்ம கிட்ட இருக்குங்க.
Cotton saree.
ஆமாம், காட்டன் ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. மொட மொடனே இருக்காது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
ஓகே.
ப்ரீமியம் குவாலிட்டிங்க, நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
இதெல்லாம் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாமாண்ணா?
ஆமாண்ணா, எல்லாமே நீங்கள் நார்மல் வாஷ், வாஷிங் மிஷின் எதில் வேணாலும் நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம்.
எதுவுமே ஆகாது.
ஒரு பிரச்சனையுமே வராதுங்கண்ணா. இது எல்லாமே நல்ல ப்ரீமியமான குவாலிட்டி நம்மளே தயார் பண்ணுறதுங்கண்ணா.
ஓகே, ஓகேங்கண்ணா. அண்ணா இப்போ என்னென்ன சாரி பார்த்துட்ருக்கோம்?
ஆனால் இப்போ வந்துட்டு மாங்கல்யம் செக்குடு சாரீஸ் தானே பார்க்க போகிறோம்.
ஓகேண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா இது டபுள் சைடுமே பார்டர் வந்து ரெட்டப்பட்டா பார்டர் வந்துருங்கண்ணா உங்களுக்கு.
ஓகே. ஓகே.
சாரீ ஃபுல்லாகவே த்ரெட்டில் வந்து செக்குடு கொடுத்துருப்போம்.
ஓகே. பேரும் நல்லா இருக்கு, சாரியும் நல்லா இருக்குண்ணா.
ஆமாண்ணா. பல்லுவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகாக லைன்ஸ் கொடுத்துருப்போம்.
ஓகே.
ரொம்பவும் சிம்பிளாக இருக்கும்.
சூப்பரா இருக்கு.
ரொம்ப ரொம்ப லைட் வெயிட்டுங்கண்ணா.
ஓகே.
ஃபஸ்ட்டு குவாலிட்டிங்கண்ணா. ரொம்ப சூப்பராக இருக்குண்ணா. இதுலேயே வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் தானா.
ஓகே.
இது எல்லாமே ஒரே கலர் தான் வரும் உங்களுக்கு.
ம்.
சாரீ ஃபுல்லாகவே ஒரே கலர் தான்.
ம்.
உடல் ஃபுல்லாகவே பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி த்ரெட்லேயே வந்து நம்ம வந்து லைன்ஸ் கொடுத்துருப்போம்.
ஓகே.
இதில் கலர்ஸுமே எக்கச்சக்கமாக நம்மக்கிட்ட ஒரு இருபது கலர்ஸ் இதில் இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா.
ஓகேங்களா? இருபது கலர்ஸ் இருக்குது.
ம்.
வேணுங்கிறவங்க டிஸ்பிளேல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க.
ஓகே.
நம்ம வந்து ஒரு சாரீ கூட நம்ம வந்து கொரியர் பண்ணி கொடுத்துட்ருக்காங்கண்ணா.
என்ன பிரைஸ் குடுக்குறீங்க?
ஆனால் இது எட்நூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோங்கண்ணா.
எட்நூறு ரூவா.
ஆமாம், எயிட் ஹண்ட்ரடுக்கு ப்ரீமியம் குவாலிட்டிண்ணா. நீங்கள் மார்க்கெட்டில் எங்கே வேணாலும் தேடி பார்க்கலாங்கண்ணா.
ஓகே.
ஃபஸ்ட்டு குவாலிட்டி சாரீஸ் உங்களுக்கு எட்நூறுரூவாய்க்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம்.
நம்மக்கிட்ட எப்படி கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சொந்தமாக தயாரிப்பு பண்ணுறதுனால மட்டும்தான் நம்மக்கிட்ட எட்நூறுரூவாய்க்கு நம்மளால் கொடுக்க முடியுதுங்கண்ணா.
சரி, வெளியில வாங்குனா என்ன பிரைஸ் வரும்?
ஆனால் வெளியில எல்லாமே ஆயிரம் ரூபாய்க்கு மேலே தான்ண்ணா. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ப்ரைஸுக்கு சேல் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஓகே.
ஆனால் நம்ம வந்து தயார் பண்ணுறதுனால ஒரு மினிமம் மார்ஜின் வச்சு நம்ம சிங்கிள் சாரீ கூட கொரியர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோன்னா வாங்கிக்கலாம். அவங்க வியாபாரத்துக்குனாலும் சரி, இல்லை சொந்த யூஸுக்குனாலும் சரி வாங்கிக்கலாம்.
ஓகே.
நம்ம வந்து சொந்தமாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம், நம்பி நம்ம கிட்ட வாங்கலாம்.
ம்.
கொரியர் பண்ணி வச்சிருவோங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. அண்ணா இப்போ என்னென்ன சாரி பார்த்துட்ருக்கோம்?
ஆனால் இப்போ வந்து மகேஸ்வரி சில்க் காட்டன் சாரீஸ் தானே பார்க்க போகிறோம்.
ஓகேண்ணா.
இது ரொம்பவும் லைட் வெயிட்டு தான்.
ஓகே.
பார்டர் உங்களுக்கு இந்த மாதிரி சின்னதாக வந்துருங்கண்ணா. உங்களுக்கு உடல் ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஸ்டார் புட்டாஸ் கொடுத்துருப்போம்.
ஓகே. ம்.
ஃபுல்லாகவே வந்து ஸ்டார் புட்டாஸ் வந்துருன்னா உங்களுக்கு பல்லுலேயுமே வந்து இந்த மாதிரி லைன் கொடுத்துட்டு ஸ்டார் புட்டாஸ் தான் வந்துருங்கண்ணா.
ஓகே.
இதுலேயே வித்து ப்ளவுஸுங்கண்ணா.
ஓகேண்ணா.
பிளைனாக வந்து ப்ளவுஸுமே உங்களுக்கு வந்துடும்.
ம்.
இது சாரிலேயே பார்த்தீங்கன்னா டசல் ஒர்க் எல்லாமே நாங்கள் பண்ணியிருப்போம்.
ஓகே.
ரொம்பவும் சூப்பராக இருக்கும். முந்தியில் சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி உங்களுக்கு வந்து புட்டாஸ் வந்துருங்கண்ணா.
ம்.
ஸ்டார் புட்டாஸ் ஃபுல்லாகவே சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து வந்துருங்கண்ணா.
ம்.
இதுலேயுமே கலர் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது கலராட்டம் நம்மக்கிட்ட இருக்குதுண்ணா.
ஓகேண்ணா.
இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி வரும்ண்ணா. இந்த மாதிரி ஒரே கலர் வேணாலுமே நம்மக்கிட்ட இருக்குங்கண்ணா.
ம். ஓகே.
ப்ரீமியம் குவாலிட்டினா இந்த ப்ரைஸுக்கு நீங்கள் premium quality Maheswari silk cotton எங்கேயுமே வாங்க முடியாதுன்னா எல்லா கலருமே சூப்பராக இருக்கும். டிஸ்பிளேல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க.
ஓகே.
ஒரு சாரீ கூட நம்ம வந்து வாங்கிக்கலாம்ண்ணா நம்மக்கிட்ட.
ம்.
இப்போ வீடியோ பார்க்குறவங்க வியாபாரத்துக்குனாலும் சரி, எந்த பர்பஸ்க்கு வாங்கினாலும் சரிங்க, கிஃப்ட்டுக்காகட்டும், இதெல்லாம் எல்லாமே இந்த சாரீ எல்லாம் சூப்பராக வாங்கி கொடுக்கலாங்கண்ணா. ரொம்ப ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்குங்கண்ணா. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும்.
ம்.
ஸோ மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு கலர் ஆகட்டும், எந்த சாரீ உங்களுக்கு பிடிக்குதோ மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள்.
ம்.
உங்களுக்கு பிடிச்ச கலர் ஆகட்டும் சாரீ ஆகட்டும் கமெண்ட் பண்ணுங்கன்னா ஒரு சாரீ கூட வாங்கிக்கலாங்க. அவ்வளோதான் நம்ம தயாரிப்பு சைட்லேருந்து நம்ம அவ்வளோதாங்க நம்ம சொல்கிறது உங்களுக்கு.
ஓகேண்ணா. இப்போ இதெல்லாம் செட் சாரி கிடைக்குமா?
ஆமாங்கண்ணா, நம்ம சொந்தமாக தயார் பண்ணுறதுன்னா உங்களுக்கு யூனிஃபார்ம்னாலும் சரிங்க, இல்லை ஒரு பத்து சாரீ கொடுங்க, எங்களுக்கு ஃபங்க்ஷன் வருது, ஒரு விசேஷம் வருது, எங்களுக்கு ஒரு இருபது சாரி வேணும், ஐம்பது சாரி வேணும், நூறு சாரி வேணும், ஏன் ஆயிரம் சாரி வேணும்னா கூட நம்ம உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோங்கண்ணா.
ம். அதே மாதிரி இந்த சாரீலாம் டசல்ஸ் வச்சு வந்துடுது.
ஆமாண்ணா, சாரியில் வந்து உங்களுக்கு டசில் ஒர்க்கு முந்தியில் நாங்கள் பண்ணி கொடுத்துருப்போம்.
ஓகே.
ரொம்ப சூப்பராக இருக்குங்கண்ணா, ப்ரீமியமான குவாலிட்டிண்ணா, நம்பி நீங்கள் வாங்கலாம்.
ஓ
நம்மளுடைய shop name Sivan textile, Salem இளம்பிள்ளையில் locate ஆகிருக்குங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
ஓகேண்ணா.
அண்ணா, இப்போ என்ன சாரீ பார்த்துட்ருக்கோம்?
ஆனால் இப்போ வந்து நம்ம பொங்கலுக்குன்னே ஸ்பெஷலாக வந்து நம்ம பானை டிசைன் ரெடி பண்ணியிருக்குன்னா, சாரீ உருவம் ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாரியில் உங்களுக்கு பானை டிசைன் போட்டு கொடுத்துருப்போங்கண்ணா.
ஓகே.
ரொம்பவும் சூப்பராக இருக்குங்கண்ணா.
பொங்கல் சாரீ.
ஆமாண்ணா, பொங்கலுக்குன்னே நம்ம பிரத்யேகமாக ரெடி பண்ணியிருக்கிறோம்.
ஓகே.
ப்ரீமியம் குவாலிட்டியில் முந்தி இந்த மாதிரி ரிச் பல்லு வந்துடும், ப்ளவுஸ் இதுலேயே உங்களுக்கு வந்துடும்.
ம். ஓகே. ஓகே.
சாரீ பார்த்தீங்கன்னா ஆறரை மீட்டருங்கண்ணா. இது பாருங்க, பொங்கல் பானை போட்டு பொங்கலுக்கெல்லாம் மக்கள் நிறைய விரும்பி எடுக்கிற சாரீங்கண்ணா இது.
ஓகேண்ணா. ஓகே.
வருஷ வருஷம் நம்மக்கிட்ட பொங்கலுக்குன்னா இந்த மாதிரி டிசைன் டிசைனாக நம்ம கொண்டு வந்துடுவோம். இங்கே பாருங்க, ஏகப்பட்ட கலர் இருக்குதுங்க. உங்களுக்கு எத்தனை சாரீ வேணாலும் வாங்கிக்கலாம். யூனிஃபார்மு எங்கள் ஃப்ரெண்ட்ஸோட சேர்த்து இந்த பொங்கலை நான் செலிப்ரேட் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் பாருங்க, பொங்கல் பானை போட்டு ரொம்ப சூப்பராக வாங்கி இந்த பொங்கலை வந்து நீங்கள் செலிப்ரேட் பண்ணுங்க.
ம்.
வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டும்தான்.
ஆயிரம் ரூபாங்களா?
ஆமாண்ணா, வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டும்தான். இது எல்லாமே காட்டன் புடவைனா ரொம்ப சூப்பராக இருக்குண்ணா.
ஓகே.
ரொம்ப ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டியில் சிங்கிள் சாரீஸ் வேணாலும் வாங்கிக்கலாங்கண்ணா.
ம். இதெல்லாம் வெளியில் வாங்கினா என்ன ப்ரைஸ்ண்ணா வரும்?
ஆனால் வெளியிலலாம் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு எப்படியும் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா வருங்கண்ணா. நம்ம சொந்தமாக தயார் பண்ணுறதுனால வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு மட்டும்தானே கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
இந்த பொங்கலை நல்ல ஃப்ரெண்ட்ஸோட பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுங்க.
ம்.
நம்ம காட்டன் புடவை எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாதுன்னா ப்ரீமியம் குவாலிட்டிண்ணா. இதில் எவ்வளோ, ஆமாண்ணா, ஃபஸ்ட்டு குவாலிட்டி.
First quality.
உங்களுக்கு கலர் நிறைய இருக்குது. நான் வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்களுக்கு கலர் நிறைய அனுப்புகிறோம்.
ஓகே.
உங்களுக்கு பிடிச்ச கலரை யூனிஃபார்மாக வேணாலும் சரி வாங்கி இந்த பொங்கலை வந்து செலிப்ரேட் பண்ணுங்க.
ஓகேண்ணா.
ஓகேங்களா? ரொம்பவும் சூப்பரான கலர்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
ம்.
ப்ரீமியம் குவாலிட்டி தானா, ஒரு சேலை கூட வாங்கிக்கலாம். பத்து சாரி இருபது சாரின்னு இல்லை, வியாபாரத்துக்கு வாங்குறவங்களும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. பெஸ்ட் ப்ரைஸில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
நம்மளுடைய ஷாப் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் இளம்பிள்ளையில லொக்கேட் ஆயிருக்குது. மறந்துடாதீங்க. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிச்சின்னு கமெண்ட்ல மெசேஜ் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. உங்களுடைய கமெண்ட் வந்து முக்கியம் எங்களுக்கு. அப்போதான் எங்கள் வளர்ச்சியை வந்து நாங்கள் வந்து மென்மேலும் வளர்த்த முடியும். அனைவருக்கும் அட்வான்ஸ் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஓகேண்ணா.